இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் உணவகம் நடத்தி வருபவர் ஐம்பத்தி ரெண்டு வயதான சக்திவேல். இந்த சக்திவேலுக்கு திருமணமாகி திருமண வயதில் இரண்டு பெண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் இவருக்கும் இவருடைய உணவகம் அருகே டெய்லர் கடை நடத்தி வரக்கூடிய முப்பத்தெட்டு வயதான புவனேஸ்வரி என்பவருக்கும் நட்பாகி நாளடைவில் கள்ளக்காதல் ஏற்பட்டு நாளடைவில் தகாத உறவும் ஏற்பட்டது. புவனேஸ்வரிக்கு திருமணமாகி பதினோராம் வகுப்பு படிக்கும் மகள் மற்றும் மகனும் இருக்கிறார்கள். புவனேஸ்வரியினுடைய கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இதற்கிடையே ஜெயபுரம் பகுதியில் தனியாக வீடு எடுத்து சக்திவேலும் புவனேஸ்வரியும் கணவன் மனைவி போல குடும்பமும் நடத்தி வந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் புவனேஸ்வரனுடைய மகளுக்கு சக்திவேல் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு புவனேஸ்வரியும் உடந்தையாக இருந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து ஜீயபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த மாணவி கொடுத்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சக்திவேலையும் புவனேஸ்வரியையும் கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் சக்திவேலையும் வெங்காயமண்டி பெண்கள் சிறையில் புவனேஸ்வரியையும் அடைத்திருக்கிறார்கள். தாயினுடைய கள்ளக்காதல் அவருடைய கண்ணை மறைக்க தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை நாசமாக போனாலும் பரவாயில்லை என்று கள்ளக்காதலனை மகளையும் சீண்ட அனுமதி கொடுத்திருக்கும் அளவுக்கு சென்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.